Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையம் மேம்பாலத்தில் எதிர் திசையில் கார் ஒன்று வேகமாக வந்ததால் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் ஓட்டுநர் சாமர்த்தியத்தால் விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த காட்சிகளை முதலில் பார்ப்போம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் யவனச்சோழன். யவனச்சோழன், வணக்கம். இந்த சிசிடிவி காட்சியில் இருக்கும் இந்த விபத்து குறித்தான தகவல் என்ன?
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரபாகரன். இவர் சொந்தமாக சொகுசு சுற்றுலா பேருந்து வைத்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அதிகாலை 4 மணி அளவில் தனது சுற்றுலா பேருந்தில் 20க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு திருச்செங்கோட்டிலிருந்து ஈரோடு நோக்கி பள்ளிபாளையத்தில் சமீபத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தின் மேலே வந்து கொண்டிருந்தார். அப்போது பள்ளிபாளையம் 4 ரோடு சாலை அருகே ஈரோடு செல்லும் சாலை வளைவில் திரும்ப முயன்ற போது ஈரோட்டிலிருந்து திருச்செங்கோடு நோக்கி வந்து கொண்டிருந்த கார் இடதுபுற சாலையில் செல்லாமல் கட்டுப்பாட்டை இழந்து இவர் ஓட்டி வந்த சுற்றுலா பேருந்தின் மீது வேகமாக மோதுவதை போல வந்தது. இதை கண்டு சுதாரித்த ஓட்டுநர் பிரபாகரன் உடனடியாக பேருந்தை இடது பக்கமாக திருப்பி பிரேக்கை அழுத்தி வாகனத்தை நிறுத்தினார். இதனையடுத்து அதிர்ஷ்டவசமாக விபத்தானது தவிர்க்கப்பட்டது. கார் பேருந்தின் மீது மோதுவது தவிர்க்கப்பட்டது. மேலும் காரில் இருந்த வாகன ஓட்டி உள்ளிட்ட 4 காயங்களின்றி உயிர் தப்பினர். பேருந்து ஓட்டுநரின் சுதாரிப்பால் பெரும் விபத்து நிகழ்வது தவிர்க்கப்பட்ட நிலையில் இந்த சம்பவங்கள் அனைத்தும் சுற்றுலா பேருந்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. தற்போது இது குறித்தான வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் புதிதாக கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தில் பல்வேறு இடங்களில் முறையான சிக்னல்களும் வேக தடைகளும் எச்சரிக்கை அறிவிப்பு ஒளிரும் ஸ்டிக்கர்கள் ஏதும் இல்லாததால் அடிக்கடி விபத்துகள் நடைபெற்று வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நெடுஞ்சாலை துறையினர் மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி வாகன ஓட்டிகள் கோரிக்கையாக வைத்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.